மும்பை போலீஸ் அதிகாரி போல் செல்போனில் வீடியோ கால் பேசி மோசடியில் ஈடுபட முயன்ற கும்பலின் சதித்திட்டத்தை கேரள மாநிலம் திருச்சூர் போலீசார் முறியடித்துள்ளனர். போலீசாருக்கே வீடியோ கால் செய்ததுதான் ஹைலைட். இந்த சம்பவத்தின் பின்னணியை தற்போது பார்க்கலாம். வங்கியிலிருந்து பேசுவதாகவும் பார்சல் வந்திருப்பதாகவும் பல்வேறு காரணங்களை கூறி பொறி வைத்து பேசும் மோசடி கும்பல் ஏடிஎம் கார்டில் உள்ள நம்பரை வாங்கி லட்சக்கணக்கில் பணத்தை சுருட்டுவது அவ்வப்போது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் மக்கள் தற்போது உஷாராகிவிட்ட நிலையில் புதிய வழிகளை கண்டுபிடித்து அதன் மூலம் மக்களை ஏமாற்றும் வேலையில் மோசடி கும்பல் ஈடுபடுகிறது. குறிப்பாக தற்போது தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்திலிருந்து பேசுவதாக கூறி மோசடி கும்பல் புதிய உக்தியை கடைபிடிக்கின்றனர். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் நபர்கள் உங்கள் செல்போன் எண்ணில் இருந்து அதிக மோசடிகள் நடைபெறுவதாக கூறி ஏமாற்று வேலையில் ஈடுபடுகின்றனர். இது போன்ற ஒரு சம்பவம் தான் கேரள மாநிலம் திருச்சூரில் அரங்கேறியுள்ளது. திருச்சூர் சைபர் செல்லுக்கு இந்த மோசடி கும்பல் வீடியோ கால் செய்துள்ளது. போலீஸ் உடை அணிந்திருந்த மர்ம நபர் ஒருவர் தாங்கள் மும்பையிலிருந்து பேசுவதாக கூறியுள்ளார். பின்னர் உங்கள் முகம் சரியாக தெரியவில்லை என்றும் உங்கள் முகத்தை கேமரா முன் வைக்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுள்ளனர். Thrissur police cyber cell S I பிஸ்டோவுக்கு phone செய்வது மோசடி கும்பலுக்கு அப்போது தெரியவில்லை. கேமராவை நேராக வைக்க சொன்ன மோசடிக்காரரிடம் எஸ்ஐ திடீரென முகத்தை காட்டி போனின் கேமரா நன்றாக இல்லை என்று கூறியுள்ளார். போலீஸ் அதிகாரியிடம் தான் சிக்கியதை அறிந்த அந்த மோசடி நபர் சற்று அதிர்ந்துதான் போனார். பின்பு திருச்சூர் சைபர் செல் என்பதை உணர்ந்ததும் நமஸ்தே என்று கூறிக்கொண்டு மோசடி நபர் எஸ்கேப் ஆக முயன்றுள்ளார். அவரிடம் நீங்கள் இருக்கும் இடம், முகவரி ஆகியவை கண்டுபிடித்து விட்டதாக சைபர் செல் எஸ்ஐ கூறியுள்ளார். இது தொடர்பான வீடியோவை பகிர்ந்துள்ள கேரள போலீசார் இதுபோன்று தொடர்பு கொள்ளும் நபர்கள் வங்கி விவரங்களை கேட்டு பெரும் மோசடியில் ஈடுபடுவதாக எச்சரித்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எந்த ரூபத்திலும் மோசடியில் ஈடுபடலாம் என்பதால் பொதுமக்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என போலீசார் எச்சரித்துள்ளனர்.